வங்கக்கடல்ல புயல் ஒன்று உருவாகுதுன்னு சொல்லி நம்ம பல நாட்களாக நம்ம சொல்லிட்டு இருந்தோம். அதே போலதான் இப்போ காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அதுக்கப்புறம் அது மேலும் வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறிய பிறகு புயலாக மாறும். சரி, இந்த புயல்னால தமிழ்நாட்டிற்கு எந்த அளவிற்கு ஆபத்துகள் இருக்கு? மழை குறைஞ்சுதா இல்லையா? இன்னும் எத்தனை நாட்களுக்கு நமக்கு மழை இருக்கும்? எந்தெந்த மாவட்டத்தில் இன்னும் மிக கனமழை முதல் அதி கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு? என்னதான் தமிழ்நாட்டினுடைய வானிலை நிலவரம் அப்படின்னு சொல்லி தான் மிக தெளிவா நம்ம பார்க்க போறோம். நீங்க நண்பர்களே மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேருக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க, அதே போல உங்க நண்பர்களுக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணிருக்கீங்க. தொடர்ந்து லைக் பண்ணுங்க. சரி, இந்த புயலுடைய தாக்கம் எந்த அளவிற்கு தமிழ்நாட்டை பாதிக்கும் அப்படின்னா, இந்த புயல் நேரடியாக தமிழ்நாட்டிற்கு கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம பார்த்திருந்தோம். அப்போ நமக்கு மழை பொழிவுகள் எந்த அளவிற்கு ரொம்ப தீவிரமாக இருக்கும்? ஏற்கனவே இப்போ பருவமழை தொடங்கி நிறைய மாவட்டங்கள்ல கனமழை தீவிரமாகி இருக்கு. நேற்றைக்கு கமெண்ட் செக்ஷன்ல போட்டிருந்தாங்க, ரொம்ப நாளா திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள்ல மழை பெய்யாத இடங்களுக்குமே கூட தீவிரமான மழை பெய்ய தொடங்கி இருக்குங்க. அதுதான் நம்ம சொல்லியிருந்தோம், எந்தெந்த மாவட்டத்துல மழை பெய்யலையோ படிப்படியாக மழை பெய்யாத மாவட்டத்திற்கு இந்த கனமழை அப்படிங்கிறது தீவிரமாகும் அப்படின்னு. நேற்றைக்கு உள் மாவட்டத்துல நிறைய இடங்கள்ல நமக்கு மழையினுடைய தீவிரம் ஒரு பக்கம் பதிவாச்சு. இன்னொரு புறம் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் கனமழை வெளுத்து வாங்கியிருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டங்கள்லாம் பதினைந்து சென்டிமீட்டர் மழை பொழிவு கோயம்புத்தூர்ல. அதுக்கப்புறம் திருப்பூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டத்திலும் தலா பதினான்கு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பெய்துள்ளது. பாருங்க எந்த அளவிற்கு மழையினுடைய தீவிரம். கன்னியாகுமரி மாவட்டத்துல எட்டு சென்டிமீட்டர் மழை பொழிவு. பல இடங்கள்ல இந்த கனம் முதல் மிக கனமழை அப்படிங்கிறது கொட்டி தீர்த்து கொண்டே இருக்கு. அதி கனமழையும் வர வாய்ப்பு இருக்கு. இன்னும் மழை முடியலைங்க, அதை தான் இப்ப நம்ம சொல்ல போறோம். இன்னும் மழை முடியல, மீண்டுமாக மிக கனமழையிலிருந்து அதி கனமழை வரை ஒரு நான்குல இருந்து ஐந்து மாவட்டங்கள் பதிவாகும். அந்த அதி கனமழை எந்த இடத்துல பதிவாகுங்கிறதையும் மிக தெளிவா பார்த்திடலாம். அப்ப மற்ற மாவட்டங்கள்ல மழை பொழிவுகள் எப்படி இருக்குங்கிறதையும் நம்ம சொல்ல போறோம். இந்த மிக கனமழை முதல் அதி கனமழை அப்படிங்கிறது முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டத்துல எதிர்பாருங்க. திருநெல்வேலி மாவட்டத்துல மாலை இரவு நேரங்கள்ல தீவிரமாகும். வெள்ளிக்கிழமை வரைக்கும் திருநெல்வேலி மாவட்டத்துல மழை விடாது. சில நேரங்கள்ல வானம் மேகமூட்டமாகவும் ஏதோ மழை வருவதற்கு எந்த அறிகுறியும் இல்லாதது போல இருக்கலாம். திருநெல்வேலியில மிக கனமழையிலிருந்து அதிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. வெள்ளிக்கிழமை வரைக்கும் வரக்கூடிய நாட்கள் வரைக்குமே உங்களுக்கு இந்த மழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்கும். இருபத்தி நாலாம் தேதி வரை திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, தேனி, கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதி, நீலகிரியினுடைய மேற்கு பகுதி, இந்த இடங்கள் நீங்க ரொம்பவே உஷாரா தான் இருக்கணும். கடுமையான வெள்ள பாதிப்புகள் மற்றும் மிக கனமழையிலிருந்து அதி கனமழை அப்படிங்கிறது பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அப்போ ஒவ்வொரு நாளுமே இந்த தீவிரமான மழை பொழிவுகள் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல அதிகமாய் கொண்டுதான் இருக்கு. இது மழை முடியவே முடியாது. இந்த மழை பொறுத்த வரைக்கும் என்னதான் இருபத்தி நாலாம் தேதியோட இந்த மிக கனமழை முதல் அதி கனமழை சற்று முடிவுக்கு வந்தாலும் பருவமழை தொடங்கியிருக்கு அப்படிங்கிறதுனால அடுத்து வரக்கூடிய ஜூன், ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களிலும் இடைவிடாத மழை பொழிவு தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஆகவே மிக கனமழையிலிருந்து அதி கனமழை எந்தெந்த மாவட்டங்கள்ல இருக்கும், எந்தெந்த மாவட்டங்கள் பாதிக்கப்படும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்தோம். மழை பொழிவுகள் தமிழ்நாடு முழுவதுமாகவே அதிகரிக்குமா? கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களும் இந்த கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை நிச்சயமாக அதிகரிக்கும். சரி, மற்ற மாவட்டங்கள் என்னங்க ஆச்சு? இந்த பக்கம் அதி கனமழை பார்த்தாச்சு. ஒரு ஐந்து மாவட்டங்கள் அதி கனமழை சொல்லியிருந்தோம். அதே போல அதி கனமழைக்கான வாய்ப்புகளும் இன்னும் இந்த இரண்டு நாட்களுக்குள்ள நமக்கு பதிவாகிறோம். பெரும்பாலும் மாலை இரவு நேரங்களில் தான் இந்த மழை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. திருநெல்வேலி, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதிகளெல்லாம் மாலை மற்றும் இரவு நேரங்களில் இந்த கனமழை எதிர்பாருங்க. இதற்கு அடுத்தபடியா நம்ம டெல்டா மாவட்டங்கள் பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம். உறுதியா மழை இருக்கு. இந்த நாகப்பட்டினத்துலலாம் எங்களுக்கு சரியா மழை வரலன்னு வேற நேத்துக்கெல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க. நேற்றைய தினங்கள்ல நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர்லாம் மழை வரலன்னு. கண்டிப்பா மழை உண்டு. உங்க பகுதிகளுக்கும் மழை உண்டு. எச்சரிக்கையாக இருங்க. நாளை வரைக்கும் மழை எதிர்பார்க்கலாம். விட்டு விட்டு மழை இருக்கும். இருபத்தி நாலு மணி நேரமும் நமக்கு மழை வரலன்னா கூட ஒரு அரை மணி நேரத்திலிருந்து இரண்டு மணி நேரம்குள்ளாக இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது காணப்படும். நாகை, தஞ்சை, திருவாரூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் இன்னும் மழை முடியல. மழை தொடரும். விட்டு விட்டு பரவலாக மழை பொழிய வாய்ப்பு இருக்கு. கடந்த நாள்ல பார்த்தோம், திருச்சிராப்பள்ளி மாவட்டமே வெள்ளத்துல தத்தளிச்சது. ஒரே நாள்ல பன்னிரெண்டு சென்டிமீட்டர், பதிமூன்று சென்டிமீட்டர்லாம் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்துல பல இடங்கள்ல கனமழை பெய்து எங்க பார்த்தாலும் ஒரே வெள்ளக்காடாக இருந்துச்சு. திருச்சிராப்பள்ளி மாவட்டத்துல பல இடங்கள்ல மழை சூழ்ந்து காணப்பட்டது. அந்த அளவிற்கு மழை பொழிவை கடந்த நாட்கள்ல இருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். திருச்சியில விட்டு விட்டு நல்ல மழை பொழிவுங்க திருச்சிராப்பள்ளியிலும் புதுக்கோட்டை மாவட்டத்திலும் இடைவெளி விட்டு பரவலாக கனமழை எதிர்பாருங்க. இன்னும் நமக்கு இரண்டு நாள் இருக்கு. அதாவது வெள்ளிக்கிழமை வரைக்கும் நமக்கு நேரங்கள் இருக்கு. அதுவரை இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் நமக்கு மழை வாய்ப்பு இருக்குங்கிறதுனால உறுதியான மழை பொழிவு கடலோரம் மற்றும் டெல்டாவில் பதிவாக ஆரம்பிக்கும். இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. உங்களுக்கே தெரியும், அங்க இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கு பகல் நேரங்களுக்கு அப்புறம் இடி மின்னல் கடுமையா இருந்துச்சு. குறிப்பாக திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இன்றைக்கு பகல் பன்னிரெண்டு மணி அளவில் பல இடங்களில் மேகக்கூட்டங்கள் கூடி இடி மின்னல் கடுமையாகவும், சில இடங்களில் மிதமான மழையும், சில இடங்களில் கனமழையுமாக பதிவாகியிருக்கு. அப்போ கூட நமக்கு மழை பகுதியாக தான் பெய்திருக்கு. எல்லா இடத்துலையும் கனமழைன்னு சொல்ல முடியல. என்னதான் இடி மின்னல் நீ இன்றைக்கு பகல் நேரங்களில் இருந்திருந்தாலுமே கூட பகுதியான கனமழை மட்டுமே பதிவாகியிருக்கு.
இன்னும் அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள்ள சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இடைவெளி விட்டு அவ்வப்போது மிதமானதிலிருந்து கனமழையை எதிர்பாருங்க. டெல்டா மாவட்டத்தில் கனமழை தீவிரமடையும். ஆகவே சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டத்திற்கு பெரும்பாலான பகுதிகளில் அடுத்து வரும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு பரவலாக மழை தொடர்ந்து நீடிக்கும். வட தமிழக உள் மாவட்டங்கள் என்னங்க ஆச்சு, நாங்கள் இங்கே தான் மழை பொழிவு ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு மழையும் வந்திருக்கு. இப்போ நேற்றைக்கெல்லாம் எடுத்து பாருங்க, தருமபுரி, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, திருமூர்த்தி அணை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருப்பூர் மாவட்டத்தில் திருமூர்த்தி அணை பகுதிகளில் பல இடங்களில் நமக்கு மழை பொழிவு. நம்ம சொல்லணும்னா ஒவ்வொரு ஊராக நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவிற்கு மழையும் நமக்கு தீவிரமாகியிருக்கு. திருவண்ணாமலை மாவட்டங்கள், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இந்த இடங்களிலும் பரவலான மழை பொழிவுகள் இன்னும் நமக்கு தீவிரம் அடையும். மழை வந்து போதவில்லை அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க திருப்பத்தூர் மற்றும் ராணிப்பேட்டையில். அதே போல் திருவண்ணாமலை மாவட்டத்தில் எங்களுக்கு அதிக கனமழை வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு. அதிக கனமழைக்கு வாய்ப்பு இல்லை. ரொம்ப நாளாக மழையே சரியா வர பெய்யாமல் இருந்துச்சு. இப்போதான் நமக்கு கன முதல் மிக கனமழை தொடங்கியிருக்கு திருவண்ணாமலையில். இது வரைக்கும் தான் நமக்கு மழை இருக்கும். இந்த வெள்ளப்பெருக்கு, அதீத கனமழைலாம் திருவண்ணாமலைக்கு வாய்ப்புகள் கிடையாது. அதே போல் கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகளில் விட்டு விட்டு அவ்வப்போது மழை பொழிவுகள் எதிர்பாருங்க. பருவமழையே தொடங்கியாச்சு அப்படிங்கிறதுனால இனிமே உங்களுக்கு மழை காலம்தான். கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையெல்லாம் கர்நாடகாவில் மழை தீவிரமாகும் போது இந்த இடங்களுக்கெல்லாம் அதிகப்படியான மழை நிச்சயமாக கிடைக்கும். கேரளா பகுதிகளில் மழை தீவிரமடையும் போது நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள் அதிக மழை பொழிவு கிடைக்கும். ஆகவே தமிழக கேரள எல்லையோர பகுதிகள் மற்றும் தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகளில் இடைவிடாத கனமழையானது ரொம்பவே தீவிரமாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதுமாக அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தில் நிறைய இடங்கள்ல மழை கிடைக்கும். இன்றைக்கு இரவு மற்றும் நள்ளிரவு நேரத்திலும் கனமழை தீவிரமாகும். தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, இதுல குறிப்பா விருதுநகர் மாவட்டத்துல தொடர் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சிவகாசி உள்ளிட்ட பகுதிகளில் கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை இருக்கு. நாளையும் நாளை மறுநாளும் உங்களுக்கு இன்னும் மழை தீவிரமாகும் விருதுநகர்ல. அதைத் தொடர்ந்து மதுரை, திண்டுக்கல்ல கனமழை வரைக்கும் எதிர்பாருங்க. தூத்துக்குடி மாவட்டத்திலும் கனமழை வரைக்கும் எதிர்பாருங்க. திருநெல்வேலியில அதிக கனமழை, தூத்துக்குடியில கனமழை மட்டும் உண்டு. தொடர்ந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் விட்டு விட்டு அவ்வப்போது மிதமானதிலிருந்து கனமழையானது பதிவாய் கொண்டுதான் இருக்கும். இப்போ எந்தெந்த மாவட்டத்துல எந்த அளவிற்கு மழை பொழிவு இருக்குங்கிறத மிக தெளிவா நம்ம பார்த்துட்டோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை அப்படிங்கிற நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் உங்க ஊர்ல மழை வருமா வராதாங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். ஒரு வெள்ளத்திலேருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா அந்த மழை நமக்கு முன்கூட்டியே தெரிஞ்சா மட்டும்தான் ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளத்திலேருந்து தப்பிக்க முடியும். அதற்காக தான் நம்ம முன்கூட்டியே சொல்லிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்க சுலபமா இந்த வெள்ளத்திலேருந்து தப்பிச்சிடலாம், அல்லது பெருமழையிலேருந்து உங்களால சுலபமாக தப்பிக்க முடியும். கடந்த மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதத்தை காட்டிலும் இந்த மே மாதத்தில் கடும் கனமழைங்கிறத தொடர்ந்து நம்ம சொல்லிக்கொண்டே இருந்தோம். வெள்ள அபாய எச்சரிக்கை, வெள்ளப்பெருக்கு, தமிழ்நாடே மூழ்கும், பல நேரங்கள்ல நம்ம உங்களுக்கு தெரியப்படுத்திட்டே இருந்தோம். நீங்களும் அதை பார்த்து பயன்பெற்றுக் கொண்டீங்க. தொடர்ந்து இனி வரக்கூடிய நாட்களிலும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உங்களுக்காகவே இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம தொடர்ந்து வானிலை அறிவிப்புகள் நம்ம சொல்லிக் கொண்டே இருக்கிறோம்.